Vijay வந்து இரநூத்தம்பது கோடி முந்நூறு கோடி தூக்கி போட்டு இங்கே வராரு அப்படின்னா இங்கே வர்றது பெரிய பிரச்சனை கிடையாது. ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் ஒரு பெரிய ஹைப் இருக்கும், ஒரு பெரிய வாக்கு வங்கி அவருக்கு கிடைச்சிரும். என்னைக்காவது எந்த படத்துக்காவது kamalhassan காலேஜில் போய் ஏறி நின்று படத்தை ப்ரொமோட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? படத்தில் வந்து கலெக்ஷனே எடுக்கலன்னு சொல்லி வீட்டுக்கு போய் அடிக்கிறதுக்காக போனாங்க. பதினஞ்சு கோடி ரூபா நாங்கள் வந்து வாங்கியிருக்கோங்க, படம் ரெண்டரை கோடி கூட எங்களுக்கு சேல் ஆகவே இல்லை அப்படின்ற அளவுக்குலாம் போச்சு.
ம்
கமல் வந்து பேசினாருன்னா கோபி சுதாகருக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிக்கிருச்சு. சிம்பு சாதாரணமாக பேசினாருனாலே வைரல் ஆகும்.
பிக் பாஸ் ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு பேர் அதிர்ச்சியான தகவல் வந்திருக்கு. இந்த சீசனை kamalhassan ஹோஸ்ட் பண்ண போகிறது இல்லை அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. உண்மையான காரணம் என்ன? அவர் வந்து சினிமா கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அதான் காரணமா?
அவருக்கு சினிமா கமிட்மெண்ட்ஸ் உண்மையிலேயே இருக்குது. நம்ம அதை ஓப்பனாக சொல்லிடணும். ஏன்னா அவர் சினிமாவுக்காக அரசியலுக்கு வந்தவர். அரசியலுக்காக எப்படி நிறைய பேர் சினிமா விட்டு கொடுத்துட்டு வருவாங்களோ, அவர் சினிமாவுக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அரசியலுக்குள்ளே வந்தார். நீங்கள் கொஞ்சம் அப்படியே டைம் எடுத்து பாருங்கள். பிக் பாஸ் வந்து ஒரு ஏழு வருஷம் இருக்குமா, அதில் கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட்டு ஒரு ஏழு வருஷம்.
ஆமாம்,
அவர் கட்சி ஆரம்பித்து எப்போ ஆரம்பிச்சிருப்பார்?
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பிச்சார் நினைக்கிறேன்.
ஆமாம், எலெக்ஷன் அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபேஸ் பண்ணார் கோயம்புத்தூர் இல்லையா?
ம் ஆமாம்.
ஸோ அதுக்கப்புறம் கோவிட் வந்துருச்சு. ஸோ எலெக்ஷனில் ஒரு ஃபேஸ் பண்ணார். லிட்ரலாக வந்து மகேந்திரன் அவர்களுடைய பணம் ஃபுல்லாகவே போச்சு, சர்க்குலேட் ஆச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஃபண்ட் ஃப்ளோ வேணும்னா கோவிட் வந்துருச்சு. அந்த இடையில இடைப்பட்ட கேப்பில் வந்து எப்போவுமே கமலோடைய ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ஹார்ட் ராக்கிங் மூவி அப்படின்னு ஒன்று எடுக்க போகிறாரு அப்படின்னா அதுக்கு முன்னாடி சும்மா லைட் ஹார்ட்டடாக ஒரு மூவி எடுத்துட்டு எல்லாரையும் ஆசுவாசப்படுத்துகிற வழக்கம். அப்படிதான் விஸ்வரூபம் படம் எடுத்து முடிச்சு அடுத்து ஒரு படம் மர்மயோகி இந்த மாதிரி சில படங்கள்லாம் எடுத்து தூக்கிடலாம் அப்படிங்கிற ஐடியா. ஈவன் maruthanayagam கூட எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு கனவுல இருக்கும்போது சிம்பிளாக லைட்டாக ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால சபாஷ் நாயுடு அப்படிங்கிற ஒரு படத்தை ஆரம்பிக்கிறாரு. அந்த பரந்தாமனும் இவரும் வந்து அந்த சபாஷ் நாயுடு தசாவதாரம்ல இருக்கிற அந்த கேரக்டரை வச்சுட்டு இளையராஜா மியூசிக்கு, அக்ஷராஹாசன் வந்து அதில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்காங்க. ஸோ படம் வந்து கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போயிட்டு இருந்துச்சு.
அப்போ சபாஷ் நாயுடு நீங்கள் சொல்கிறத பார்த்தா kamalhassan சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அது கேசியூவா?
kamalhassan சினிமாட்டிக் யூனிவர்ஸ்னு வச்சுக்கலாம், kamalhassan காமெடி யூனிவர்ஸ்னு கூட வச்சுக்கலாம்.
ஓகே.
அங்கங்கன்னு ஏதாவது காமேஸ்வரான்ற ஒரு கேரக்டர் இன்ஸ்பயர் பண்ணி அவர் படம் பண்ணிடுவார்.
ஆ
ஏன்னா அங்கங்கே லீடு கொடுக்குறதே அவர் மட்டும் தானே. அந்த மாதிரி அந்த ஒரு படத்தை வந்து அதே மாதிரி மிச்சம் வைக்கிறதும் அவர் தான். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அந்த படத்தை முடிச்சுட்டாரு. படத்தை முடிச்சுட்டு அது அப்படியே ஹோல்டரில் இருந்துக்கு. இதுக்கு இடையில வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் தலைவன் இருக்கிறான்னு இவரே வந்து ஒரு கான்செப்ட் எடுத்து ஆரம்பித்து ரெடியாக பண்ணார். ஆக்சுவலாக தலைவன் இருக்கிறான்ல வந்து அவருடைய குருநாதர் கேபியை வந்து உள்ள வச்சு பண்ணலாம் அப்படின்னு நினச்சார். அன்ஃபார்ச்சுனேட்டாக அவர் இல்லை. அதனால இவரே வந்து ஃபுல்லாக எழுதி எல்லா வேலையும் முடிச்சுட்டு தலைவன் இருக்கிறான் அப்படிங்கிற ரெண்டு சாங்குமே கம்போஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. கோவிட் வந்துருச்சு, எல்லாமே முடங்கிருச்சு.
இப்போது மணி சர்க்குலேஷன் வேணும், இந்த படம் ரெண்டையும் எடுக்கிறதுக்கு மணி சர்க்குலேஷன் வேணும்.
அதான் மணிரத்னம் படமா?
அது ஃபைனல்.
ஓகே
அதுக்கு இடையிலேயே வந்து ஏன்னா மணிக்கே மணி தேவைப்படுது.
ஓகே.
இங்கே வந்து அடுத்து என்னன்னா, இங்கே படம் பெருசாக லாஸ் ஆயிடுச்சு, அடுத்த ஃபண்ட் ஃப்ளோ வேணும், அடுத்து கட்சியை ரன் பண்ணுறதுக்கு, அடுத்து வந்து இந்த சட்டசபை எலெக்ஷன் வருது, கோவிட் ப்ராப்ளம். ஸோ இது எல்லாத்தையும் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு வரணும் அப்படின்னும் போது லோகேஷ் கனகராஜ் பீக்கில் வராரு. முடிச்சுட்டு வெளியில் வரணும், கோவிட் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது மாஸ்டர் படம் தான் ரிலீஸ் ஆகுது. அவ்வளவு இது பண்ணியும் ஒரு சீட்டு விட்டு இன்னொரு சீட்டு இடைவெளி விடுங்கன்னு சொல்லி சொன்னாலுமே கூட நம்ம மக்கள் அடிச்சு பிடிச்சி போய் படம் பார்த்து, ஏன்னா அவ்வளோ நாள் வீட்டுக்குள்ளேயே இருந்த மக்களுக்கு திடீர்னு மாஸ்டர் படம் வந்து ஒரு பெரிய வேர்ல்டு வைடு கேட்டாக ஓப்பன் ஆன உடனேவும் டோட்டலாக உள்ளே வராங்க, உட்காந்து பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க. மாஸ்டர் பிளாஸ்டர் ஆயிடுச்சு. ஸோ இப்போ லோகேஷ்க்கு வந்து அவர் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறார், நான் கமல் சாருடைய தீவிரமான ரசிகன் தான், அதனால தான் மாஸ்டர் படத்தையே வந்து அந்த அவருடைய ப நம்ம ஒரு படத்தோடைய டெம்ப்ளேட்டையே வந்து கொஞ்சம் பட்டி டிங்கரிங்லாம் பண்ணி மாஸ்டர் படமாக கொடுத்தாரு. ஸோ கமல் சாருக்கு பிடிச்சி போச்சு. அதுக்கடுத்து அவர் படம் பண்ணுறாரு. இப்போது அந்த படத்து மூலமாக ஏதாவது பணம் எடுக்கணும் அப்படின்னா அவருக்கு ஒரு பணம் தேவைப்படுது. அதுக்காக ஒரு நூறு கோடி ரூபா ஒரு நூறு கோடி ரூபா எங்கே கேட்குறாரு அப்படின்னா, அன்பு செழியன் தெரியும், கோபுரம் ஃபிலிம்ஸ் அன்பு செழியன், அங்கே போய் கேட்குறாரு, ஒரு நூறு கோடி ரூபா கொடுங்க நான் ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. அங்கே சினிமாவில் இருக்க ஒரு முக்கியமான நபர் சொல்கிறாங்க, kamalhassan ஐ நீங்கள் முழுசாக நம்பாதீங்க, அவர் வந்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் திடீர்னு வந்து அந்தர்பல்ட்டி அடிச்சிருவார் ஃபர்ஸ்ட் காப்பி பேசிஸில் அப்படின்னும் போது, இல்லை நான் கமல் சாரோட ஃபேனை, அவர் கூட ஒரு படம் கூட பண்ணதே இல்லை, பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நூறு கோடி ரூபா உள்ளே வைக்கிறாங்க. அப்புறம் நூறு கோடி ரூபா ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க, ப்ரொடியூஸ்லாம் பண்ணல, ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. படத்தை வந்து அவுட் ரைட்ஸ் எல்லாத்தையுமே நான் கொடுத்துறேன் கோபுரம் ஃபிலிம்ஸ்க்கே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது லோகேஷ் கனகராஜ் அப்புறம் எலெக்ஷனும் ஒரு பக்கம் ஓடுது. ஆக்சுவலாக எலெக்ஷனில் போனதுனால பாதி சீன்லாம் வந்து உள்ள மாஸ்க் போட்டு டூப்ளிகேட்டே முடிச்சிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் கமலோட எஃபர்ட் வந்து மற்ற படத்தோட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே கம்மி. ஸோ இதில் பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்ணும்போது அடுத்து ரெட் ஜெயிண்ட் உள்ளே வராங்க. ரெட் ஜெயிண்ட் உள்ளே வரும்போது என்ன சட்டசபை உள்ளே வருது, எலெக்ஷனில் நிற்கணும், அவங்களுக்கு ஒரு ஃபண்டு வேணும், இவங்களுக்கு ஒரு ஃபண்டு வேணும் அப்படின்னும் போது, ஸோ இதுக்குள்ளே இருக்கிற சினிமாவுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலை பாருங்களேன், இந்த ஃபண்டு வேணும் அப்படின்னும் போது ரெட் ஜெயிண்ட் இங்கே போய் படத்தை வந்து ஒரு ரேஞ்சுக்கு விற்றுறாங்க. இவருக்கு வந்து ஒரு அன்புச்செழியனுக்கு வந்து நூறு கோடி ரூபா ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட் போட்டு செட்டில் பண்ணிடுறாங்க. செட்டில் பண்ணி ரெட் ஜெயிண்ட் எடுத்துறாங்க. அப்புறம் அவுட் ரைட்ஸ் எல்லாத்தையுமே சேல் பண்ணிடுறாங்க. படம் அவரே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் கலெக்ஷன். என்னைக்காவது எந்த படத்துக்காவது kamalhassan காலேஜில் போய் ஏறி நின்று படத்தை ப்ரொமோட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஈவன் ஆளவந்தானா இருந்தாலுமே கூட அவர் சைலண்டாக இருப்பார். ஈவன் குருதி புனல் படத்துக்கெல்லாம் செலிபிரிட்டி ஷோ போடும்போது அவர் ஒரு ஓரமாக, குருதி புனல் படம் அப்போ வந்து ஒரு பெரிய பட்ஜெட் உள்ள படம். அது ஆக்சுவலாக ஒரு பெங்கால் மூவி. நம்ம தில் படத்தில் அசீஷ் வித்யார்த்தி தான் வந்து நாசர் ரோலே பண்ணியிருப்பார். அந்த படத்தை நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பார் கமல். ஆனால் இந்த படத்துக்கு ஏன் அவ்வளோ பெரிய ப்ரொமோஷன்ஸ்?
அதே மாதிரி கமலுடைய படம் அப்படின்னாலுமே ஒரு பெரிய எதிர்ப்போ ஒரு பெரிய எதிர்ப்புக்கு அப்புறம் தான் அந்த படமே ரிலீஸ் ஆகும். இந்த படத்தில் ஒரு எதிர்ப்புமே வராமல் ரிலீஸ் ஆச்சு. எப்படி? ஸோ இந்த அரசியல் சதுரங்கத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அவரே எதிர்பார்க்காத அளவு என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு சகலகலா வல்லவனுக்கு அப்புறம் அபூர்வ சகோதரர்கள் கூட அந்த ரீச்சுக்கு கொடுக்கல. சகலகலா வல்லவனுக்கு அப்புறம் ஒரு பெரிய மேசிவ் கலெக்ஷன் கொடுத்த படம் விக்ரம். ஸோ இப்போ அந்த ஃபன் ஃப்ளோ வர ஆரம்பிச்சிருச்சு. பிக் பாஸ்லேயே ஒரு ஃபன் ஃப்ளோ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஓவராலாக ஃபன் ஃப்ளோ வர ஆரம்பிச்சு. இப்போ அடுத்து அவருக்கு தலைவன் இருக்கிறான் இருக்குது, இது இருக்குது, இப்போ மணிரத்னங்களுடைய படம் இருக்குது. ஏன்னா மணிரத்னத்துக்கும் மணி தேவைப்படுது. அவருடைய படங்கள் எல்லாமே இப்போ முன்னாடியெல்லாம் வெறும் மெட்ராஸ் டாக்கீஸ் மட்டும்தான் இருக்கும், டிஸ்ட்ரிபியூஷன்லேயே இருக்கும். இப்போல்லாம் ஏன் மெட்ராஸ் டாக்கீஸ்னு வரதில்லை தெரியுங்களா? அவருக்கு வந்து நீங்கள் எடுத்த ப எடுத்த படங்கள் எல்லாமே எடுங்க, ஏ சென்டர் படங்களாக இருக்கும். ஆனால் எந்த படமுமே பெருசாக கலெக்ஷன் எடுத்துருந்துருக்காரு. கடல்னு ஒரு படம் எடுத்தார், உள்வாங்கினது தான் சரி, வெளியே வாங்கவே இல்லையே. அந்த தேட்டர் வீட்டுக்கே உள்ளே போய் அடிக்க போனாங்க. பம்பாய் படத்தில் அவர் வீட்டுக்கு குண்டு வச்சாங்க, என்ன படம் எடுத்து வச்சிருக்க அப்படின்னு. படம் அவ்வளோ கலெக்ஷன் எடுத்துச்சு. இந்த படத்தில் வந்து கலெக்ஷனே எடுக்கலன்னு சொல்லி வீட்டுக்கு போய் அடிக்கிறதுக்காக போனாங்க. பதினஞ்சு கோடி ரூபா நாங்கள் வந்து வாங்கியிருக்கோங்க, படம் ரெண்டரை கோடி கூட எங்களுக்கு சேல் ஆகவே இல்லை அப்படின்ற அளவுக்குலாம் போச்சு.
ம்
ஸோ அவருக்கும் ஒரு டிமாண்டு தேவைப்படுது, இவருக்கும் ஒரு டிமாண்டு தேவைப்படுது. இந்த டைமில் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, இவருக்குன்னு நிறைய படங்கள் இருக்குது. kamalhassan அரசியல்வாதி இல்லைங்க, கைதேர்ந்த அரசியல் தெரிந்த ஒரு சினிமா நடிகர். அவருக்கு வந்து சினிமாங்கிறது வந்து ஒரு முழு மூச்சாக இருக்குது. அதுக்கு அவருக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் அவர் தேடி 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 கண்டுபிடிச்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. அதுக்கு என்னென்ன ரூட் காஸ்ட்டில் இருக்கோ அதெல்லாமே பண்ணிட்டு இருப்பார். இப்போது இந்த படத்தில் வருதா, இந்த காசை எடுத்து இந்த தலைவன் இருக்கிறான் படத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவார், இதை எடுத்து அதுக்கு போடுவார். ஸோ இன்னும் இது வரைக்கும் kamalhassan, ஏஆர் ரஹ்மான் இந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷனில் ஒரு படமும் வரவே இல்லை. ஸோ ஒரு படம் வருது அப்படின்னா அது வந்து பெரிய வெயிட்டான ஒரு விஷயம் தானே. ஆனால் என்ன, இப்படித்தான் வந்து விவேக் சார் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தார், விவேக்கு kamalhassan நாங்கள் ஒரு படம் கூட இணைஞ்சு நடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் நடித்ததுக்கப்புறம் படமே பிரச்சனையாயிருச்சு. அதுக்கப்புறம் விவேக் சார் என்ன என்னாருங்கிறதும் தெரியும். ஸோ அந்த ஒரு இதுவும் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்து அன்பறிவு வேற ஒரு படம் வந்து கமிட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ ராஜ்கமல் ஃபிலிம்ஸோட எஸ்கே ஃபிலிம்ஸ் ஒன்று வேறு, அது வேறு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது. இந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு
இல்லை, கோபி சுதாகர் தான் காரணம்னு சொல்கிறாங்க, அப்படியா?
அவங்களுக்கு கண்டென்ட் போச்சுன்னா
நிறைய சோசியல் மீடியால தான் ஐயோ பிக் பாஸ் கூட பரவாயில்லைங்க, ஆனால் கோபி சுதாகர் parithabangal எப்படி இனிமே வரும்?
கோபி சுதாகர்லாம் அவங்களாம் அவங்களுக்குன்னு ஓன் ஸ்டைல் கிரியேட்.
இல்லை, அது ஒரு இது வந்து ஒரு சாஃப்டர் நோட்டில் பார்த்தா கூட அவர் ஒரு மிகப்பெரிய கலைஞன், அவருடைய நடிப்பு இதெல்லாமே வேற. ஆனால் அதை கலாய்க்கிற விதம், அவருடைய காஸ்டியூம் இதெல்லாம் வந்து ஒரு அரசியல்வாதியாக ஒரு இமேஜ் இருக்கணும். ஆனால் இந்த பக்கம் அந்த இமேஜ் எல்லாம் உடையும் போது அப்போ இது எதுக்கு பண்ணணும், நம்ம ஒரு சீரியஸான பொலிட்டீஷியனாக மாறலாம் இந்த படங்களை முடிச்சுட்டு அந்த மாதிரி நினைக்கிறாரா? டுவெண்ட்டி சிக்ஸ் வருது, ஸோ அவர் ஒரு சீரியஸான பொலிட்டீஷியனாக இருக்கணும் அப்படி ஏதாவது தாட் இருக்குமா?
பொலிட்டீஷியனாக இருக்கிறதுக்கு அந்த தாட்டுங்கிறது அவருக்கு இருந்ததுன்னா அவர் ஏன் இங்கே வந்து மையம்னு பேர் வச்சுட்டு நாங்கள் இப்படி நிற்க மாட்டோம், அப்படி நிற்க மாட்டோம், நாங்கள் அதை எதிர்ப்போம். அவரே தான் வந்து இடையில வந்து சொன்னார், இந்த கிராம பஞ்சாயத்துன்னு ஒன்று ஊர் ஊராக போய் நின்று டார்ச் லைட் அடித்து பேசினது. ஒரு சின்ன பையன் புதுசாக வந்திருக்க இன்னைக்கு வந்து இந்த பையன் பண்ண ஒரு விஷயத்தை எடுத்து அவ்வளோ பெரிய கட்சி வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் பேசினார் அவரு.
அப்படின்லாம் சொன்னார். ஆமாம்,
அப்படிலாம் சொன்னார். அவர் தான் ட்ரெயினில் போகிறத வழக்கமாகினார். அதுக்கப்புறம் தயாநிதிமாறன் மெட்ரோவில் போனார். அவருடைய முன்னெடுப்புகளும் கரெக்டாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து அதில் கன்சிஸ்டன்சி இல்லை. அவரோட கன்சிஸ்டன்சி இல்லை அப்படின்னா சினிமாவும் சரி அரசியலும் சரி ரெண்டுமே வந்து ஈரும் பேணும் மாதிரி தான். ரெண்டுமே ஏதாவது எதையாவது இருக்கிறத உறிஞ்சிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அது பொழைக்க முடியும். அதுக்கு ரெண்டுக்குமே வந்து பணம் தேவை மாதிரி, இங்கே ரத்தம் தேவை மாதிரி அங்கே பணம் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால எப்படியாவது அந்த சர்வைவலுக்கு தேவைப்படும். அப்போ இங்கே இங்கே ஒரு பக்கம் உழப்பி, இங்கே ஒரு பக்கம் உழப்பி, இப்படி உழப்பி உழப்பி தான் ஏதாவது ஒன்று பண்ணணும். அதனால தான் நான் முன்னாடி ஒரு வீடியோலேயே சொன்னேன் இல்லையா, vijay வந்து இரநூத்தம்பது கோடி முந்நூறு கோடியை தூக்கி போட்டு இங்கே வராரு அப்படின்னா இங்கே வர்றது பெரிய பிரச்சனை கிடையாது. ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் ஒரு பெரிய ஹைப் இருக்கும், ஒரு பெரிய வாக்கு வங்கி அவருக்கு கிடைச்சிரும். மக்கள் ஐம்பது வருஷமா அவங்களுடைய மனநிலையை ஒரே நாள்ல மாற்றிட்டு ஓவர் நைட்டில் வந்து அப்படி எல்லாரையும் எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்களா என்ன? அவங்களுக்கும் சிந்திக்கிற அந்த மனப்பாங்கு வரணும். எதுக்கு நான் போடணும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் கொடுக்கணும் இல்லையா? இப்போ அப்படி பார்க்கும்போது kamalhassan அவர்களுடைய அந்த அவருடைய அந்த ஸ்டாண்ட்ஸில் எங்கேயுமே நிற்காததுனால அவர் வந்து ஒரு பக்கம் வந்து சினிமாக்காரரா, இன்னொரு பக்கம் அரசியல்காரரா, அவர் சொல்கிற மாதிரி மையத்தில் நிற்கிறாரா அப்படிங்கிறதே தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் ஒரு சிலர்லாம் வந்து விளையாட்டை வேடிக்கையாக வந்து பசங்களாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க, குடிகாரன் பேச்சும் kamalhassan பேச்சும் விடிஞ்சா போச்சு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா திடீர்னு பிக் பாஸ் நான் உள்ள வரேன், மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்கன்னு சொன்னாலும் சொல்லிடுவார் போல அப்படின்னு சொல்லி உள்ள வந்துட்டாருன்னா என்னையா பண்றது அப்படின்னு.
இல்லை நீங்கள் பேசும்போது சொன்ன மாதிரி ஒருவேளை vijay வழியில் கமல் அப்படின்ற கேள்வி வருது. இப்போ நம்ம பிக் பாஸ் ஸ்டாப் பண்ணிட்டாரு, அப்புறம் இந்த படம்லாம் முடிச்சுட்டு அவரும் முழு நேர அரசியல்வாதி, அப்படியே தான் வாய்ப்பு இருக்கா?
அவர் அவர் பெண்டிங் வச்சிருக்க படத்தை முடிச்சிருந்தாலே அது ஒரு பத்து வருஷம் போகுமே.
ஸோ அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இப்போ
பெண்டிங் வச்சிருக்க படமே அவ்வளோ இருக்கே. நான் நமக்கு தெரிஞ்ச லிஸ்ட் இவ்வளோ இருக்கு, தெரியாத லிஸ்ட் எவ்வளோ இருக்கு, அந்த படத்துக்கு லிஸ்ட்ல இருக்கு. அது அது வந்து அவருடைய மனநிலை அப்ப எப்படி மாறுதோ அதை பொறுத்து தான் நம்ம எதா இருந்தாலும் முடிவு பண்ணப்படும்.
இப்போ அவர் இடத்துக்கு யார் வருவாங்க? அடுத்து யார் அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு?
எனக்கு தெரிஞ்ச அங்கே சிம்பு தான். ஏன்னா நம்ம ஒரு சும்மா ஒரு குத்து மதிப்பாக எடுத்துட்டு இருக்கிறோமே. இப்போ கமல் வந்து பேசினாருன்னா கோபி சுதாகருக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிக்கிருச்சு. சிம்பு சாதாரணமாக பேசினாலே வைரல் ஆகும். நார்மலாக ஒரு சும்மா நின்று பேசினாலே அது ஒரு வைரல்.
ஒரு கவ், அதாவது மாடு, அந்த மாதிரி.
ஆமாம், ஒரு வைரல் ஆகும். அதெல்லாம் சீனுங்க. அவங்க அப்பா வந்து ஒரு ஒரு சும்மா போய் நின்று பேசினாருன்னு வச்சுங்களேன், அதை அவங்க வீட்டுக்கு ஒன்று போகணும்னு வச்சுங்களேன், போய் பார்த்து பேச, அவர் சும்மா பேசினாலும் அது செம்ம ட்ரெண்டிங் ஆகும், செம்மையாக இருக்கும். அது மாதிரி எனக்கு தெரிஞ்சு அங்கே சிம்பு வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற லெவல் ஆஃப் ட்ரெண்டிங் கிடையாது. அதுவும் சிம்பு இப்போ ஆன்மீகத்திலேயும் உள்ள போயிட்டாரு. இங்கே உள்ள வந்து இவங்க பண்ணுற அட்ராசிட்டியை பார்த்துட்டு இவர் வந்து அந்த கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு அதே சமயத்தை அவங்களுக்கு அட்வைஸும் பண்ணும்போது வந்து சில பல மேஜிக்லாம் நடக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச அந்த இடத்துல சிம்பு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சிம்புவை விட்டாச்சுன்னா எனக்கு வேற யாரு, எஸ்கேல இதுக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அவர் வர மாட்டார்.
அதே மாதிரி சூர்யா பெருசாக நிற்பாரா அப்படிங்கிறது டவுட் தான். ஏன்னா அங்கே அவர் இதுலேயே வந்து கோடீஸ்வரன்லேயே வந்து பெருசாலாம் ஈடுபடலை.
Vijay சேதுபதிக்கு வாய்ப்பு இருக்கா இல்லைன்னா?
Vijay சேதுபதி
அந்த ஷோக்கு செட் ஆகாதுன்றீங்க. ஓகே.
Vijay சேதுபதிலாம் அது எனக்கு ஆனால் தோளில் கை போட்டுக்கிட்டு சூப்பராக செம்ம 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 அப்படின்னு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாரு. உட்காந்து என்னை போட்டு உட்கார வச்சு இங்கெல்லாம் பேச விடாதீங்கப்பா அப்படின்றாரு. அதனால அவர் அவ்வளோ சீக்கிரத்தில் வர மாட்டார். அண்டு Vijay சேதுபதிக்கு நேச்சுரலி என்னென்னா, இந்த ஸ்கிரிப்டட் வெர்ஷன் இருக்கு இல்லையா, அதை கொடுத்து அதுக்கேற்றாப்புல நடிக்க தெரியாது.
ஆமாம்,
அவர் ஸ்கிரிப்டட் வெர்ஷன் தான் அவர் ஓன் நடிப்பை தான் கொடுப்பார் சினிமாவில் சரி. ஸோ ஸ்கிரிப்டட் வெர்ஷனை ஸ்கிரிப்டடாகவே எப்படி வந்து இந்த ஸ்டானிஸ்லாவிஸ்கி ஸ்டைலில் பண்ணுறது அப்படிங்கிறது அளவுக்குலாம் வந்து Vijay சேதுபதி தெரியும். Vijay சேதுபதி வந்து ஒரு மெத்தட் ஆக்டர், அவர் மெத்தட் ஆக்டிங் தான் தெரியும். ஸோ ஸ்கிரிப்டட் ஆக்டிங்லாம் கமல் மாதிரிலாம் தெரியாது. ஸோ அதுக்கு இதுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
வருத்தத்தோடய இந்த வீடியோவை முடிச்சிடலாம். ஆண்டவர் இல்லாமல் பிக் பாஸ் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம் நம்ம.
ஆண்டவர் இல்லாத இடத்தை வந்து தலைவன் சிம்பு நிரப்புவார் என்று நம்புவோமாக.
Okay, thank you.
நன்றி.